இருக்கிறீங்க. என்னது அம்சாச்சா வந்து சேரலையா?
Once more. ஆமா,
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நல்லா இருக்கும்னு நினைச்சேன். இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் வரும்போது இப்படி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மாதிரி இருக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. Thank you, special thanks robosankar. Indian two July twenty twelfth release. Very soon bookings open பண்ணிடுவோம். ஸோ அதுக்கும் ரெஸ்பான்ஸ் பயங்கரமா இருக்கும். அவசியம் நீங்களாம் வரணும். இப்போ பாட்டு ஒன்ஸ் மோர் போட்டு என்ஜாய் பண்ணலாமா?
Sir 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 sir, தாத்தா வராரு.
All the P O Ws in this jail will be enlisted in our I N A as per your command, sir. Tomorrow we leave for Kohima. Soon our Indian flag will fly there.
நேற்று உன்னையே உன்னையே நான் எண்ணி வெந்ததை சொன்னதா பூங்காற்று, உந்தன் காலின் மெட்டி போல் கூட நடப்பேன். ஊராட்சி கண்ணம்மா நட்ட ராவாச்சு நட்டமேதா.
இந்த படம் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி? ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஃபேமிலியாக எல்லாருமே வந்தோம். ஆஹ் ஒரு பெரிய படை எங்கள் குடும்பமே வந்துச்சு. ஸோ நிறைய எங்கள் ஃபேமிலியில் வந்து வெளியூர்லேருந்துலாம் வந்து இன்னைக்கு கண்டிப்பாக சேர்ந்து படம் பார்ப்போம் அப்படின்னாங்க. Indian ஒன்றுக்கு எவ்வளோ மாசம் இருக்குன்னா Indian டூ பார்த்தா அதோட அதிகமாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செம்ம சர்ப்ரைஸான மூமெண்ட்டு. இந்த Indian ஒன்ல ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடித்தவர் தான் இவர். ஸோ அதில் வந்து காலேஜ் பசங்கள்லாம் போராட்டம் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டராக வந்து எங்கள் அக்கா பார்த்து போய் நான் நான் நானே எனக்கே ரெண்டு வயசு,
நான் பிறக்கவே இல்லைங்க. Indian படம் வரும்போது பிறக்கவே கிடையாது.
டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்னா இப்ப அவருக்கு வந்து ஆல்மோஸ்ட்
இது ரெண்டு.
எனக்கே மூணு வயசு.
தேர்ட்டி எயிட் ஓகேங்களா?
பொய் சொல்றாரு.
சாரி, ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி கிட்ட. அப்போ அப்போ வந்து யோசிச்சுக்கோங்க.
கண்டிப்பா பெருசு.
அப்போ வந்து அவர் ஒர்க் பண்ணிருக்காங்க.
உண்மையா காலேஜ் ஸ்டூடெண்டா ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணுவாரு.
அண்ட் மம்மியும் வந்து கப்பலடி போயிட்டு சாங்ல குரூப் டான்ஸரா ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
ப்ளஸ் எங்க அக்காவுமே அந்த படத்துல
அப்படியா?
அதனால அப்ப வந்து மம்மி சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட அஞ்சாயிரம்ல இருந்து பத்தாயிரம் பேர் வச்சு எடுத்த சாங், அப்ப அது பிரம்மாண்டமா பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க மம்மி.
ம்.
ஐயாயிரம் டான்ஸ் மேல தூக்கமே எழுதிருப்பாரு.
ஆமா,
இப்ப அந்த படத்தை நீங்க வந்து பாக்குறபோது தேட்டர்ல எப்படி இருக்கு?
ரொம்ப டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் அது. என்னதான் நம்ம வந்து ஃபோன்லயோ லேப்டாப்லயோ டிவிலயோ இந்த படமோ சாங்ஸோ பார்த்தாலும், பட் தியேட்டர்லன்னு பார்க்கும்போது செம்ம வைபா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
இப்போ நீங்க அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜென்ரேஷன் இப்போ வந்து டூ கே கிட்ஸ்ல நீங்க எல்லாம் சேர்ந்து பாக்குறீங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த படம் கதை?
இப்ப பிறந்தது ஏர்லி டூ கே, நான் வளர்ந்தது நைன்டி ஃபோர் தான் வளர்ந்தேன்.
நாங்களாம் ஆமா, நாங்க நான் நைன்டிஸ் பக்கா நைன்டிஸ். ஸோ அவங்க வந்து ஸோ அவங்க பார்க்க வந்து ரொம்ப
ஸ்டாண்டர்ட்
அவங்க பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா டிவிலே பார்த்தது நிறைய ஆனுவல் டேஸ்லாம் நம்ம கேட்ட சாங்ஸு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடின ஆடின பாடல்கள். ஸோ இன்னைக்கு திரையில பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு ரீ ரிலீஸ் மாதிரியும் இல்லை, ஒரு புது படம் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு மாசா இருந்துச்சு. அப்புறம் டெக்னாலஜிலாம் பார்த்து வியந்துட்டோம். சங்கர் சார் வந்து எப்படி இதெல்லாம் யோசிப்பாரு அன்னைக்கு அன்னைக்கு இது டிஜிட்டலோட கிடையாது, ஃபிலிம் தான். ஸோ ஃபிலிமில் வந்து எப்படி பண்ணாரு, அப்புறம் என்ன சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்றதெல்லாம் பெரிய வியப்பாக இருந்தது. அது இப்போ Indian டூவில் அதோட பிரம்மாண்டமாக இன்னைக்கு இருக்க சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி எவ்வளோ பிரம்மாண்டமாக கொண்டு வர போறாங்கன்றது
ஏன்னா இப்போ அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அந்த படம் எடுத்தாலுமே அதோட கண்டென்ட், அதோட சொல்லப்பட்ட விஷயம் இப்பயும் இருக்கிறவங்களும் சரின்னு படுது இல்லையா?
ஆமா, அதான் அவர்
அது எப்படி பாக்குறீங்க?
அது மாறணும்.
அப்பவே அது பிரம்மாண்டமா யோசிச்சிருக்காரு. அதுதான் வந்து சங்கர் சாரோட தாட் ப்ராசஸ். எல்லா ஜென்ரேஷன் எல்லா ஈராக்கும் அவர் சொல்ற ஒரு விஷயங்கள் வந்து பொருந்தும். ஸோ அதை தான் அவ்வளவு பிரம்மாண்டமா யோசிச்சிருக்காரு சங்கர் சார்.
ஏன்னா இப்ப
இல்லை, என்னைய சொல்ல போனால் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் குறைஞ்சு தான் இருக்கும். ஏன்னா கரப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அன்னையோட இன்னைக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ஏன்னா ஹிந்துஸ் மையத்தில் நிறைய மாறி இருக்கு. ஆஹ் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அப்போ உண்மையாக லஞ்சம் அதிகமாக தளபதி தான் ஆடுச்சு. ஏன்னா அது நைன்டி கிட்ட நல்லா கண்ணார பார்த்துருக்கீங்க. அப்புறம் இடையில வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ வந்து கீழே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறதுல மொத்தமாக கொடுத்து அடிச்சிடுறாங்க. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
இல்ல, அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு kamal சார் வந்து ஒரு நடிகர் மட்டும் தான். இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் தலைவர்.
அவரோட
இன்னைக்கு Indian டூ இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. இதுல படத்துல Indian டூல எப்படி இருக்கும்?
நம்ம படத்தை படமா பார்க்கலாம் பிரதர், அவ்வளவுதான், சிம்பிள்.
சொல்லுங்க ப்ரோ.
நம்ம நிறைய விஷயங்கள் யோசிச்சோம்னா நிறைய விஷயங்களை நம்ம பத்தி பேசுறதா வரும்.
No politics.
இப்போ வந்து நாங்க kamal சாரோட ஃபேனா, இந்தியனோட லவ்வரா வந்து நாங்க பாக்குறோம். ஸோ அதனால இதை விட சூப்பரா தான் வரும்.
கண்டிப்பாக Indian டூல ஒரு நல்ல மெசேஜ் வரும் பிரதர். கண்டிப்பாக வந்து ஒரு கண்டிப்பாக அரசியல் தலையீடு இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி கரப்ஷன் பற்றி ஏதாவது ஒரு பெரிய ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக நாளை இளை இளைஞர்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு கருத்தா இருக்கும். அதில் மாற்று
Indian ஒன்ல வந்து பாத்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் மியூசிக் அது இன்னைக்கு இருக்கு. இப்போ அனிருத் போட்டிருக்காரு, இதையும் கேட்டிருப்பீங்க.
அது எப்படி நம்ம என்ன சொல்ல வரேன்னா, ரத்தத்துல ஊர்ன பாடல்கள் எல்லாமே அப்படி இருக்கும்.
ஆமா,
ஆஹ் ஆனா அந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஏ ஆர் ரஹ்மான் சார் அவ்வளோ சூப்பராக பண்ணாரு.
அது
கண்டிப்பா இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா விஷுவலோட பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும்.
நம்ம இன்னும் Indian டூ பார்க்கல.
பார்க்கல இல்ல பார்த்தா ஆ
Indian two song கேட்டிருப்பீங்க.
சூப்பரா இருந்துச்சு. பாராவா இருக்கட்டும், வைபான கதறல்ஸா இருக்கட்டும், அண்ட் நீலோர
நீல்
தாத்தா வராரு
நீலோற்பம்
தாத்தா வர கதறல் சாங்க
சாங்கா
நீலோற்பமா இருக்கட்டும், ஒரு லவ்வுக்கு லவ், பேட்ரியாட்டிசம் பேட்ரியாட்டிசம், ஒரு ஃபன்னுக்கு ஃபன் எல்லாமே இருக்கு.
அதான்
பயங்கரமா உடம்பு பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல, இன்னைக்கு ஜென்ரேஷனுக்கு இன்னைக்கு ஜென்ரேஷன் கண்டிப்பா இந்த சாங்ஸ் பிடிக்கும்.
kamal சார்ல
அது விஷுவலோட பார்க்கும்போது பிடிக்கும்.
ஆமா,
ஜென்ரேஷன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குல்ல, ஸோ அதனால அதுக்கேற்ற மாதிரி தான் பார்க்கணும்.
அதுக்கு எப்படி செலிப்ரேட் பண்ணலாம்? என்னென்ன பிளான்ஸ் என்ன சர்ப்ரைஸ்?
அது சொல்லிட்டா சர்ப்ரைஸ் தெரிஞ்சிடல, அப்ப பார்க்கலாம்.
ஸோ அப்போ தாத்தா is coming.
ஆமா, Indian is back. தாத்தா இல்ல, Indian is back.
Thank you.
Thank you.